தோழர்களே, தோழியர்களே, வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து இந்த கோழிகளுக்கு கொழுப்பு அதிகமாயிருச்சுன்னு சொன்னால் என்ன செய்யறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் நிறைய டைம் நிறைய வியூவர்ஸ் வந்து கேட்டிருக்கீங்க. இப்போ எங்கள் வீட்டில் வந்து ஒரு கோழி இருக்குண்ணே, நான் வந்து சண்டை கோழி வளர்த்துட்ருக்கேன், நாட்டுக்கோழி வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் அந்த கோழி வந்து பெட்டை கோழி வந்து வந்து படுக்குது, ஆனால் முட்டையிட மாட்டேங்குது. கோழி நல்ல வெயிட்டாக இருக்குது, ஆனால் முட்டையிட மாட்டேங்குது, என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் சில சில இதுகள் சொல்லியிருக்கேன். என்னென்னா, அந்த நெல் போடுறது, ஒரு ரெண்டு மாதம் அடைச்சி வச்சு நெல் போடுறது, அப்புறமா சரி வரலன்னு சொன்னால் அந்த ரெண்டு மாதமும் நெல் போட்டு அது சரி வரலன்னு சொன்னால் அதை விற்பனை பண்ணிடலாம், அல்லது அதை அறுத்து சாப்பிட்றலாம் அப்படின்ற மாதிரிலாம் கருத்து சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வியூவர்ஸ் ஒருத்தர் வந்து சொன்னார் என்னென்னா, இந்த மருந்து இந்த இந்த மாதிரி மருந்து கொடுத்தேன்னே இது வந்து இந்த கொழுப்பை வந்து கரைச்சி கோழி முட்டையிட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி நம்மளுடைய நண்பர் தோழர் ஒருத்தர் சொன்னார். நாமளும் அதில் சில மருந்துகளை சேர்த்து சித்த மருத்துவம், இப்போ வந்து நம்ம கொடுக்குறது வந்து சித்த மருத்துவ முறைப்படி தான் கொடுக்குறோம். இது வந்து முதல்ல நம்ம ஆங்கில மருத்துவ முறைப்படி இதுக்கு பெரும்பாலும் எதுவும் இல்லை. அதனால் நம்ம கொழுப்புக்கு அது இருக்கா இல்லையான்னு ஆங்கில மருத்துவத்தில் நமக்கு தெரியலை. நமக்கு தெரிஞ்ச அளவில் தெரியலைன்றது தான் உண்மை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுதான் சித்த மருத்துவத்தில் இது வந்து நம்மளுடைய ஒரு மருந்து. இது வந்து கொழுப்புக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை ஒன்று வந்து பிரண்டை, அதில் வந்து பட்டை பிரண்டையும் எடுத்துக்கலாம், உருட்டை பிரண்டையும் எடுத்துக்கலாம். ஒன்று பிரண்டை, இன்னொன்று வெத்தலை, அப்புறம் வந்து தூதுவளை, அப்புறம் வந்து நம்ம உணவுக்கு பயன்படுத்துகிற புளி. இந்த நாலு ஐட்டமும் தான் எடுத்துக்கணும். இந்த நாலு ஐட்டமும் எதுக்குன்னா, இப்போ வெத்தலையும் சளியை போக்கும், அதே வந்து தூதுவளையும் சளியை போக்கும், புளி வந்து சில அதாவது விட்டமின்ஸு அந்த மாதிரி மினரல்ஸ் இந்த மாதிரியான இதுகளை கொடுக்கும் புளி. அதே நேரத்தில் உங்களுக்கு பிரண்டை வந்து ஒரு நல்ல மூலிகை. இந்த மூலிகையில், இந்த பிரண்டை என்ற மூலிகையில் தான் நிறைய வந்து இந்த கொழுப்பை கரைக்கக்கூடிய தன்மைகள்லாம் இருக்குது. அதனால தான் நம்ம இந்த பிரண்டையை மெயினாக சேர்க்குறோம். இப்போ அதனால் இந்த நாளையும் கலந்து நாம் இந்த கொழுப்புக்கான மருந்தை இன்றைக்கி தயார் பண்ணியிருக்கோம். இந்த கொழுப்புக்கான மருந்தில் இப்போ போட வேண்டிய கோழிகள் எப்படி போடணும், என்ன மாதிரி போடணுன்றதெல்லாம் நான் விளக்கமாக உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ அது எப்படி போடணும் அப்படின்னா, ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை, காலையில் ஒரு வேளை, மாலையில் ஒரு வேளை போடணும். எப்படி போடணும்னா, அரைச்சி வச்ச விழுது, அந்த விழுது அதை அரைச்சிக்கிட்டு அந்த விழுதுலேருந்து ஒரு ஒரு உருண்டை, அதாவது ஒரு நாளைக்கு ரெண்டு வேளைனா ஒரு நாளைக்கு மட்டும்தான் அரைச்சிக்கணும். இதே மாதிரி இன்றைக்கி அரைச்சதை நாளைக்கு வச்சு கொடுக்க முடியாது, ஒரு மாதிரி அது நல்லா இருக்காது, ஒரு மாதிரி புளிச்ச மாதிரி அந்த மாதிரி இருக்கும். அதனால் அது சரி வராது. அதனால் ஒரு நாளைக்கு நீங்கள் அரைக்கும் போது ரெண்டு நாளைக்கு சேர்த்து, ரெண்டு வேளைக்கு சேர்த்து அரைச்சிக்குங்க. அரைச்சி வச்சுக்கிட்டா ஒரு வேளைக்கு ஒரு உருண்டை தான் நம்ம போடுறோம். இப்போ ஒரு நாளைக்கு ரெண்டு உருண்டை போடுறோம். இதே மாதிரி ஒரு வாரம் நீங்கள் அந்த கோழி மட்டும், எந்த கோழி கொழுப்பில் இருக்கோ அந்த கோழியை மட்டும் நீங்கள் அடைச்சி வைக்கணும். அந்த கோழியை மட்டும் அடைச்சி வச்சு அதுக்கான இந்த மருந்தை தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ஒரு பத்து நாள் கொடுக்கும்போதே உங்களுக்கு அது ஒரு ரிசல்ட் தெரியும், ஓரளவுக்கு தெரியும். அப்புறம் நீங்கள் பத்து நாளைக்கு அப்புறமா சாவலை அதுக்குள்ளே சேர்த்து போட்டிங்கன்னா இது ரெண்டும் சேரும்போது முட்டையிட ஆரம்பிக்கும். இந்த கோழி, இந்த கொழுப்பு கோழி எவ்வளோ எப்பேற்பட்ட கொழுப்பாக இருந்தாலும் ஒரு பத்து நாள்னு சொல்லும்போது ஒரு இருபது நாள் எடுக்கலாம், ஒரு மாதம் எடுக்கலாம், இந்த மாதிரி எடுக்குமே தவிர அவ்வளோ ரொம்ப லாங்கும் போகாது. சில கோழிகளுக்கு வந்து ஒரே வாரத்துக்குள்ளே ரெடி ஆயிடுது, சில கோழி பத்து நாள் ஆகும். அந்த மாதிரி ஒரு கோழிகளை பொறுத்தது அது மாதிரி ரெடி ஆயிரும். ரெடி ஆனால் கண்டிப்பாக முட்டையிட ஆரம்பிச்சிடும். அப்போ இதுக்கு என்ன உணவு போடலான்னு கேட்பீங்க. உணவை பற்றி பிரச்சனை இல்லை, நீங்கள் அதுக்கு கம்பு, சோளம் இது போடலாம். கோதுமை, கோதுமை தவிடு இதெல்லாம் போட வேணாம். அரிசி தவிடு, புண்ணாக்கு அதெல்லாம் போட வேணாம். பெரும்பாலும் நாம் இந்த கோழிகளுக்கு கொழுப்பு பிடிக்கிறதுக்கான காரணங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, அது விட கோழிகளாக இருக்கும்போது நாம் வந்து கம்பு கம்பு பெரும்பாலும் சில பேர் போடுறதில்ல. அப்புறம் வந்து சோளம் போட மாட்டாங்க. வெறும் அரிசி போடுறது, கோதுமை போடுறது, கோதுமை தவிடு போடுறது, அப்புறம் அரிசி தவிடு போடுறது, இந்த மாதிரி செய்யும்போது, அதாவது மலாட்டா புண்ணாக்கு, இந்த மாதிரி புண்ணாக்குகளையும் வைக்கும்போது கோழி வெயிட் ஏறுமே தவிர முட்டையிடுற கோழிகள் முட்டையிடாது. அப்போ என்ன உணவு போடலான்றது தான் நம்ம வந்து என்ன சொல்கிறோம்னா, கம்பு போடுங்க, சோளம் போடுங்க. அதோட கூட கம்பு சோளத்தோட நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, கருவாட்டு தூள், இந்த முட்டையிடுற கோழிகளுக்கு கருவாட்டு தூள் கலந்து வைக்கலாம். அப்புறம் வந்து சிப்பி தூள். இந்த சிப்பின்னு சொன்னால் கிளிஞ்சல்கள்னு சொல்லுவோம். இந்த கடற்கரையில் இருக்கிறது. இது வந்து இந்த வெட்டினரி மெடிக்கல் இருக்குது பார்த்தீங்களா, கால்நடை மருந்தகம், அங்கே வந்து கிடைக்கும். இதை வாங்கிட்டு வந்து இந்த உணவில் அது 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 திங்க அதுக்கு கொடுக்குற தீவனத்தில் அதையும் லைட்டாக கலந்து வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா கால்சிய குறைபாடு ஏற்படாது, தோல் முட்டை இடாது. அதே மாதிரி அதில் சுண்ணாம்புன்னு ஒன்று இருக்குது. அந்த சுண்ணாம்பையும் வாங்கி ஒரு ரெண்டு கிலோனா அதுக்கு ஒரு ஐம்பது கிராம் அந்த அளவில் சுண்ணாம்பை கலந்து அந்த சுண்ணாம்பு அல்லது அந்த கிளிஞ்சல்கள் தூளோ கலந்து டெய்லி நீங்கள் தீவனத்தில் முட்டை கோழிகளை கொடுத்துட்டு வந்தால் இந்த மாதிரியான கொழுப்பு கூடுறது, அப்புறம் வந்து முட்டை இடாமல் இருக்கிறது, தோல் முட்டை இடுறது, இந்த பிரச்சனைகள்லாம் விடுபடும். தோல் முட்டையெல்லாம் அதிகம் இடாது, கொழுப்புகளும் அதிகம் பிடிக்காது. நீங்கள் அது வெடைக்கோழிகளாக இருக்கும்போதும் சரி, சிறு குஞ்சுகளாக இருக்கும்போதும் சரி, அதாவது ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் நீங்கள் கொழுப்பான உணவுகள் அதுக்கு கொடுக்க தரலாம். ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக கொழுப்பான உணவுகளை அதிகம் கொடுக்கக்கூடாது. கொழுப்பான உணவுகள்னால் நான் முதல் சொன்னது தான். அந்த உணவுகளை தவிர்த்துட்டு அப்புறமா அது ஒரு விடக்கோழி பருவத்தில் வந்த உடனே நீங்கள் கம்பு சோளத்தை தொடர்ந்து போட்டுட்டு வந்தீங்கனாலே அது தாராளமாக முட்டையிட ஆரம்பிக்கும். இப்போ இது இல்லாமல் இந்த கோழிகளுக்கு அதிக முட்டையிடுறதுக்கு என்ன தீவனம் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வி எழும் உங்களுக்குள்ள. அதுக்கு தான் நாம் என்ன சொல்கிறோம்னா, இந்த கம்பெனி தீவனத்திலேயே லேயர் மேஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. லேயர் மேஸ் முட்டையிடுற கோழிகளுக்கான தீவனம், இந்த முட்டைக்கோழி தீவனம்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் விலையும் க குறைவாக தான் இருக்கும். அதை வாங்கி வைக்கலாம். முட்டையிடுற கோழிகளுக்கு அதை வச்சுக்கிட்டு வரலாம். நிறைய நிறைய முட்டையிடும். சேவலும் அது திங்கும்போது ஒன்றும் ஆகாது, பிரச்சனை வராது சேவலுக்கும். சேவல் கரெக்டான ஒரு இடையிலே இருக்கும், அதனால் அது பிரச்சனை இல்லை. இல்லை நீங்கள் சேவலை தனியாக அடைச்சி வச்சு வளர்க்குறோம், அதுக்கு நல்ல கொழுப்பு ஏற்றணும், உடம்பை ஏற்றணும் அப்படின்னா புண்ணாக்கு, கோதுமை தவிடு, கோதுமை, ஸோ மக்காச்சோளம், கம்பு, இது எல்லாத்தையுமே கலந்து வைக்கலாம். கருவாட்டு தூள் எல்லாத்தையும், கருவாட்டு தூள்னா வெறும் கருவாட்டு தூள் மட்டும் இல்லை, அதில் இருக்கிற அந்த மண்டையை கூட எடுத்து காய வச்சு, கருவாட்டு மண்டையை கூட காய வச்சு அடித்து தூளாக்கி அதை அந்த உணவில் கலந்து கொடுக்கலாம். அப்போ நல்ல மினரல்ஸ் கிடைக்கும் கருவாட்டில். அப்போ அப்படி கிடைக்கும்போது அதுகளுக்கான அந்த தாது உப்புக்கள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்குது. இந்த மாதிரியான வேலைகளை நீங்கள் செய்யலாம் அந்த உணவு வகைகள். சரி வாங்க, அடுத்தபடியாக நம்ம இந்த கோழிக்கு இந்த கொழுப்பு கரைக்கிறதுக்கு மருந்தை எப்படி தயார் பண்ணுறன்றதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், அது என்னென்ன பொருளுன்றதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ கொழுப்புக்கு தானே இன்றைக்கி மருந்து செய்ய போகிறோம், அதை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். இப்போ முதல்ல சொல்ல மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது பிரண்டை, இது வந்து உருட்டை பிரண்டைன்னு சொல்கிறது. இந்த பட்டை பிரண்டையும் இருக்குது, அது ரெண்டு பிரண்டையும் பயன்படுத்தலாம், பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம உருட்டை பிரண்டை பயன்படுத்திருக்கோம், நம்ம பச்சை பிரண்டை கிடைக்கல அதனால. அடுத்து வந்து கொஞ்சம் புளி, நம்ம குழம்புக்கு போடுற புளி கொஞ்சம் எடுத்துக்கிறோம். அப்புறம் வந்து ஒரு ரெண்டு வெத்தலை எடுத்துக்கிட்டோம், ரெண்டு வெத்தலை. அப்புறம் கொஞ்சம் தூதுவளை இலைகள். இது ஏன் அப்படின்னா இது வந்து இந்த சளிகள் இருந்தால் கூட சளியே கரைக்கும் தூதுவளையில். அதனால இப்போ நாலு பொருட்களை நம்ம சேர்க்கும்போது இது நாலுமே ஒரு பெஸ்ட்டான மருந்தாக அதுக்கு அமையும் கொழுப்புக்கு. சரிங்களா? இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து இப்போ நான் அரைக்கிறத காட்டுவேன். அரைச்சி எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு உருண்டை ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை, காலை வேளை ஒரு வேளை, மதியம் ஒரு வேளை, நைட்டுக்கு ஒரு வேளை, சாயந்தரம் நைட்டுக்குள்ள சாயந்தரம் ஒரு வேளை, ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ஒரு வாரத்திலேயே பெரும்பாலும் அந்த கொழுப்பு கரையிறது தெரியும் உங்களுக்கு. ஒரு பத்து நாளைக்கு தொடர்ந்து கொடுத்தீங்கன்னா கோழியை தனியாக அடைச்சி வச்சு இதே மாதிரி கொடுத்துக்கிட்டு வரணும். ஒரு பத்து நாளைக்கு கொடுத்தீங்கன்னா அப்புறமா அந்த கொழுப்பு கரைஞ்சி அதை முட்டையிடுறதை நீங்களே கண் கூட பார்ப்பீங்க. சரி வாங்க, இதை வந்து அரைக்கிறது எப்படின்றத நம்ம பார்ப்போம். இதே மாதிரி மிக்சி எடுத்துக்கணும். நம்ம வீட்டில் இருக்க மிக்சி தான். இந்த மிக்சியில் சின்ன கப்பு, இந்த சின்ன கப்பை எடுத்துக்கங்க. சின்ன கப்பை எடுத்துக்கிட்டு அடிச்சுக்கலாம். லைட்டாக தண்ணி தேவைன்னா லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பிரண்டையை போட்டேன். இப்போ அடுத்தபடியாக தூதுவளை போடுறேன், தூதுவளையை போட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெத்தலை, நம்ம பயன்படுத்துகிற வெத்தலை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற புளி. இப்போ புளியை சுத்தப்படுத்தி அந்த கொட்டை இல்லாமல் எடுத்துக்கணும். அதான் தெரியும்ல, மிக்சியில் போட்டு அடித்தா கொட்டையோட அடித்தா என்ன ஆகும், கொட்டை இல்லாமல் எடுத்துக்கணும். அது புளி புது புளியாக இருக்கலாம், பழைய புளியாக இருக்கலாம், பிரச்சனை கிடையாது. இப்போ புளியை எடுத்துக்கிட்டோம், புளியும் அதில் போட்டாச்சு. லைட்டாக தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ அரைக்க வேண்டியதான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மிக்சி நமக்கு அறவை இது இல்லை, அம்மி இல்லாதனால மிக்சியில் அடிக்கிறோம். அம்மி இருந்தால் அம்மியில் அரைக்கலாம், இன்னும் நல்லா சூப்பராக அரைப்படும். இதில் கொஞ்சம் அப்படி இப்படி தான் அரைப்படும். அதனால் கொஞ்சம் நல்லா போட்டு அடித்து அரைக்கணும்.
இப்போ அரைச்சி முடிஞ்சுது, விழுதாயிடுச்சு. இப்போ இந்த விழுதுகள் பார்த்தீங்கன்னா விழுது பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. இப்போ தும்பு தும்பாக தான் இருக்கும். ஏன்னா அந்த இது பிரண்டை. இப்போ இதை இப்போ நம்மளாம் உருட்டிக்கிட்டோம். ஒரு நாளைக்கு ரெண்டு வேளைக்கு அரைச்சி வச்சுக்கலாம். காலையில் ஒரு வேளை, மாலையில் ஒரு வேளை. இதை அப்படியே கோழி வாய்க்குள்ள போட வேண்டியதான். ஒரு வாரம் தொடர்ந்து ரெண்டு வேளை போட்டுட்டு வந்தால் அந்த கொழுப்பு கரையிறது நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. கொழுப்பு கரைஞ்சி கோழி முட்டையிடும். ஒரு பத்து நாள் மெனக்கெடுங்க, முட்டையிடும். இது வந்து நம்மளோட நல்லா இருக்க கோழி தான். ஆனால் இது என்கிட்ட கொழுப்பு கோழி இல்லாதனால அது ஒரு மாதிரிக்காக உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், அது உருண்டையாக எடுத்திருக்கேன். இதை வாயில் வச்சு அப்படியே போட்டுற வேண்டியதான், முழுங்கிடும். இதை மாதிரி ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை ஒரு ஒரு வாரம் போட்டாலே இது கம்ப்ளீட்டாக இந்த கொழுப்பு கரைஞ்சிரும், கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிரும். அப்புறம் கோழி முட்டையிட ஆரம்பிச்சிரும். இது வந்து எந்த கோழிக்கு போடணும் அப்படின்னா கொழுப்பில் இருக்க கோழிக்கு மட்டும்தான் போடணும். இவ்வளோ நாளாக முட்டையிடாமல் இருக்குது. ஒரு ஆறு மாதம் சிறு விடைனா ஆறு மாதம், பெருவிடைனா ஒரு எட்டு மாதம், அது வரைக்கும் முட்டையிடாமல் இருக்கும். அப்போ வெயிட்டாக இருக்கும், முட்டையிடாது, போய் படுக்கும், படுத்து எழுந்து எழுந்து ஓடும், முட்டையிடாது. அதுக்கு இதை நீங்கள் பயன்படுத்தலாம். சரி, இன்னொரு செய்தி உங்களுக்கு தொடர்ந்து நான் வந்து விளம்பரத்தை பற்றி சொல்லிட்டு வரேன். நீங்கள் கோழி வளர்த்தாலும் சரி, ஆடு வளர்த்தாலும் சரி, மாடு வளர்த்தாலும் சரி, அல்லது ஆடு மாடு இதை மாதிரி எதை வளர்க்குறீங்களோ எதை வேணாலும் நம்முடைய சேனலில் விற்பனை பண்ணுறதுக்கு நீங்கள் முன் வரலாம். ஒரு சிறிய தொகை தான் நாங்கள் வசூல் பண்ணுறோம். உங்களுக்கு விற்பனை பண்ணுறதுக்கு வா வாய்ப்புகளை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறோம். இப்போ கூட கடந்த வீடியோவில் நாங்கள் விற்பனை பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து இப்போ நல்லபடியாக அவங்களுக்கு விற்பனை ஆகிட்டுருக்கு. அதே போல் நீங்களும் உங்களுக்கு தேவையான கோழிகள் இருந்தால் கூட நம்ம சேனலில் நீங்கள் விளம்பரம் கொடுங்க. முட்டை இருந்தாலும் விளம்பரம் கொடுங்க. எதுவாக இருந்தாலும் இந்த கோழி, ஆடு, மாடு இது சம்மந்தப்பட்ட வாத்து இந்த விடயங்கள் எல்லாமே நம்மளுடைய சேனலில் பேசப்படும். விளம்பரமாக பேசி உங்களுக்கு விற்பனை செய்து தருகிறோம். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு என்றைக்கு இருக்கணும். இந்த மாதிரி விளம்பரத்துறையிலேயே நீங்கள் வந்து ஓரளவுக்கு எங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். சரி, நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு வாங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு எங்களுடைய வீடியோ ஃபுல்லாக வந்து கிடைக்கணும், அதுக்காக தான். நான் எத்தனையோ வியூவர்ஸ் இருக்கீங்க, எவ்வளோ ஆயிரக்கணக்கான பேர் இருக்கீங்க. நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் நம்மளுடைய வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி இந்த இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லுங்கள், அவசியம் சொல்லுங்கள். இதை நீங்கள் செய்கிற பெரிய ஒரு உதவியாக நான் கருதுகிறேன். சரி வாங்க, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.